புளிச்ச கீரை ரெசிபி பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ரெசிபி வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு வ காஞ்ச மிளகாயை வறுத்து வச்சுக்கலாம். காஞ்ச மிளகாயை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் ஒத்தாப்பில் போட்டு நம்ம வேக வச்சு தான் வேக வச்சு தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். அதனால் வந்து மொத்தமாகவே போட்டு நல்லா கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் புளிச்சக்கீரையை நல்லா தண்ணியில் அலசி வச்சுருக்கேன். அதை வந்து மிக்சியில் போட்டு வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் அரைக்கலாம். அரைச்சி அரைச்சதுக்கப்புறம் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பட்டை பட்டவத்தில் போட்டு அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து புளிச்சக்கீரையை ஆற வச்ச கீரையை அரைச்சி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சி ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. ஓரளவுக்கு சும்மா கீரை எப்படி இருக்கும் கடைஞ்சா அந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சு தேவையான அளவு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகு போட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு.